ராமநாதபுரத்திலிருந்து சலாஹுதீன் என்ற சகோதரர் கேட்குறாங்க, பாவ மன்னிப்பு கேட்கும்போது பொதுவாக கேட்டால் போதுமா அல்லது ஒவ்வொரு பாவத்தையும் குறிப்பிட்டு தனித்தனியாக நம்ம பாவ மன்னிப்பு கேட்கணுமா அப்படிங்கிற கேள்வியை கேட்டிருக்கிறாங்க. அல்லாஹுவோ அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோ நாம் பாவ மன்னிப்பு கேட்கும் பொழுது நம்முடைய பாவங்கள் நாம் என்ன செய்திருக்கிறோம் அப்படிங்கிறத நினைவில் வைத்து அதை ஒவ்வொன்றாக சொல்லி தான் அல்லாஹ்விடத்தில் நம்ம தௌபா தேடணும் அப்படின்னு எங்கேயும் நமக்கு சொல்லித்தரலை. அப்படியான வழிகாட்டுதலை அல்லாஹோ அல்லாஹுடைய தூதரவர்களோ நமக்கு சொல்லித் தரலை என்கின்ற பொழுது, ஒருவர் பாவ மன்னிப்பு கேட்கும் பொழுது அவர் செய்த பாவத்தை எடுத்து சொல்லி, இறைவனா இந்த பாவத்தை செஞ்சிட்டேன் அந்த பாவத்தை செஞ்சிட்டேன் என்று சொல்லி அவர் பாவ மன்னிப்பு கேட்டால்தான் அவருடைய பாவங்கள் மன்னிக்கப்படும் என்பது இல்லை. அப்படித்தான் அவங்க கேட்கணும் என்று மார்க்கம் நமக்கு சொல்லித்தரலை. அப்போ நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எது மாதிரியான வழிகாட்டுதல் நமக்கு வழங்கியிருக்கிறாங்கன்னா, பொதுவாக இறைவனிடத்தில் நாம் அறிந்தும் அறியாமலும் தெரிந்தும் தெரியாமலும் வெளிப்படையாக ரகசியமாக செய்திருக்கிற பாவங்களை மன்னிக்க தேடி அல்லாஹ்வுடைய தூதரவங்க பாவ மன்னிப்பு தேடி இருக்கிறாங்க. ஏன்னா ஒரு மனுஷன் அவன் செய்த பாவங்களை சொல்லித்தான் பாவ மன்னிப்பு கேட்கணும் என்று இருந்தால் எல்லா பாவத்தையும் மனுஷன் அவன் நினைவில் வைத்திருக்க முடியுமா? அப்போ அவன் மறந்து போகக்கூடிய சூழல் இருக்கிறது. அப்போ அவர் அந்த பாவத்தை தெரிஞ்சிருக்கணும், அவர் தெரிஞ்சு செஞ்சிருந்தாலும் அது அவருடைய நினைவில் இருக்கணும். இப்படி பல அம்சங்கள் இருக்கிற காரணத்தினால் அல்லாஹுடைய தூதர் அவர்கள் இப்படி நம்முடைய பாவங்களை சொல்லி சொல்லி அதை சொல்லித்தான் நம்ம பாவ மன்னிப்பு தேடணும், அப்பதான் ஏற்கப்படும் அப்படிங்கிற மாதிரியான நிலையெல்லாம் அல்லாஹுடைய தூதரவங்க சொல்லித்தரல. மாறாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு கற்றுத்தந்திருக்கக்கூடிய பிரார்த்தனையின் வாசகங்களை எல்லாம் பார்த்தீங்கன்னா, ஒரு மூடலாக நாம் அறிந்தும் அறியாமலும் தெரிந்தும் தெரியாமலும் செய்திருக்கிற பாவங்களை மன்னிக்க தேடி அல்லாஹ்விடத்துல தௌபா தரக்கூடிய வாசகங்களை தான் அல்லாஹ்வுடைய தூதரவங்க நமக்கு சொல்லித்தர்றாங்க. புகாரில் இடம்பெறக்கூடிய ஆறாயிரத்தி முன்னூத்தி தொண்ணூத்தி எட்டாவது செய்தியாக பார்க்கிறோம். ரப்பிகு ஃபிர்லி ஹதி அத்தி வ ஜஹ்லி வ இஸ்ராஃபி ஃபி அம்ரி குல்லிஹி ஒமா அன்த அலமு பி மின்னி அல்லாஹும் மக்ஃபிர்லி ஹதாயாய வ அம்தி வ ஜஹ்லி வ ஹஸ்லி வ குல்லு தாலிக இந்தி. இறைவா, நான் அறிந்தும் அறியாமலும் நான் மறைவாக செய்திருக்கிற எந்த பாவங்களையும் நான் உன்னிடத்துல பாவ மன்னிப்பு தேடுகிறேன். அல்லாஹும் மக்ஃபிர்லி மா கத்தம்து ஒமா அஹர்து ஒமா அஸ்ரர்து ஒமா அலந்து. இறைவா, நான் வெளிப்படையாக செய்த அல்லது மறைத்து செய்த முந்தி செய்த பிந்தி செய்த எல்லா பாவங்களை விட்டு முன்னிடத்தில் நான் பாவ மன்னிப்பு தேடுகிறேன் என்று அல்லாஹுடைய தூதரவங்க இப்படியான பிரார்த்தனையின் வாசகங்களை தான் நமக்கு என்ன செய்கிறாங்க, சொல்லித் தர்றாங்க. அப்படிங்கிற காரணத்தினால பொதுவாக இறைவன் நான் அறிந்தும் அறியாமலும் தெரிந்தும் தெரியாமலும் செய்த பாவங்களை என்னிடமிருந்து என்னை மன்னிச்சிடு அப்படின்னு கேட்பதே போதுமானது. குறிப்பிட்டு கேட்க வேண்டும் அப்படிங்கிறது கிடையாது. சரி, குறிப்பிட்டு கேட்டால் தப்பா? தப்பும் கிடையாது. இறைவனிடத்தில் நாம் செய்த அந்த பாவங்களை நினைச்சி, இறைவா இப்படி ஒரு பாவத்தை செஞ்சிட்டேன், என் மனசு தாங்கலை, இறைவா நான் பலவீனமான அடியான், இந்த பாவத்துல தவறி விழுந்துட்டேன், இறைவா இந்த பாவத்திலிருந்து என்னை தற்காத்துடு, இந்த பாவத்துக்கு என்னை குற்றம் பிடிச்சிடாத, என்னை மன்னிச்சிடுன்னு சொல்லி நமக்கு நினைவில் இருக்கிற, நமக்கு வருத்தம் அளிக்கிற, நமக்கு உறுத்தல் அளிக்கிற பாவங்களை இந்த பாவத்தை சொல்லி அல்லாஹ்விடத்துல பாவ மன்னிப்பு தேடுறது அப்படிங்கிறது பிரச்சனை இல்லை, அது ஒரு தவறும் கிடையாது. ஆனா மற்றவர்களை பாவ மன்னிப்பு கேட்க சொல்லும் பொழுது நீங்க இப்படித்தான் கேட்கணும், உங்களுடைய குற்றம் குறைகளை எல்லாம் சொல்லி என்ன தப்பு செஞ்சீங்களோ அதை நினைவுபடுத்தி தான் கேட்கணும் அப்படின்னு நம்ம என்ன செய்ய முடியாது, கட்டளையும் போட முடியாது, அப்படியான அறிவுறுத்தல்களையும் வழங்க முடியாது. ஏன்னா மார்க்கம் அல்லாஹும் அல்லாஹ்வுடைய தூதர்கள் வழிகாட்டியதுதான். அந்த வகையில் அதற்கான வழிகாட்டுதல்கள் பாவத்தை சொல்லி சொல்லி கேட்கணும், அதை நினைவுபடுத்தி கேட்கணுங்கிற வழிகாட்டுதல் இல்லை அப்படிங்கிற காரணத்தினால் பொதுவாக நாம கேட்டாலே போதும். ஒருவர் நினைவில் வைத்து கேட்பார் என்று சொன்னால் அது மார்க்க அடிப்படையில் தவறில்லை. அதே நேரத்தில் மற்றவர்களையும் நீங்க ஒவ்வொன்றாக சொல்லித்தான் கேட்கணும் அப்படின்னு வழிகாட்டுவது அது தவறாக ஆகிவிடும். இது இதற்கான பதிலாக நம்ம சொல்லிக்கணும்.
الله أكبر الله أكبر.